மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சி தை மாதத்துல வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்குது. ரொம்ப அருமை. அதுக்கு ஒரு மூணு நாளுக்கு முன்னாடியே அவர் பெயர்த்துறாரு. பாக்கியத்திலிருந்து கால சக்கரத்தின் பாக்கியத்திலிருந்து கர்மஸ்தானம் சொல்லக்கூடிய மகரத்திற்கு உழைப்பின் ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. அவர் பெயர்ச்சி ஆன பிறகே உங்களுக்கு வந்து சொல்லுவோம் இல்லையா, தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட இந்த தை மாதத்தில் உங்களுக்கு மேஷத்துக்கு அனைத்தும் வசமாகும். மேஷத்துக்கு இந்த மாதம் இது வரைக்கும் வந்து ஒரு கோள்களின் நிலையால் ஒன்பதிலிருந்து நடந்து நடக்காம நடக்கும் அப்படின்னு காத்திருந்து ஏமாந்து போனதெல்லாம் இப்போ தீர்ந்து உங்களுக்கு ஒரு கூட்டணி பத்துல இருக்கு. என்றைக்குமே கிரகங்கள் வந்து பத்து பதினொன்னுல வந்து இருப்பது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். வெற்றி, வெற்றியின் இறுதி கட்டம் அப்படின்னு உயிருடன் கூடிய உத்தியோக உயர்வு, சுக சௌகரியங்களை பெருக்கிக் கொள்வது, அதிர்ஷ்டம், சந்தோஷம், மனதில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எண்ணங்கள் நிறைவேறுவது. பெண்களுக்கு நிறைய கஷ்டம், பன்னெண்டுல சனி கஷ்டத்தை கொடுக்குது, மன உளைச்சலை கொடுக்குது, ஒரு அதிருப்தியை கொடுக்குது, நிறைய வந்து வேலை பளுவாக இருக்குது, மனச்சுமையாக இருக்குது, எல்லோரையும் மனசிருக்க வேண்டியதாக இருக்குது. இருந்தாலும் என்னுடைய காரியம் வந்து வெற்றி ஆகுது, அதில் எனக்கு ஒரு களிப்பு. எட்டுக்குரியவர் வந்து பத்தில் போய் உட்காந்து ரொம்ப ஜம்முன்னு ஆயிட்டாரு. உங்களுக்கு சூரியனும் செவ்வாயும் இதுக்கு மேலே என்ன வேணும்? கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிறது, நல்லா வந்து ஒரு கம்யூனிகேஷன் கிடைக்கிறது, நினைத்த எண்ணங்கள் நினைத்த மாதிரி செயல்படுறது. எல்லாருக்குமே குடும்ப பெண்மணிகள்லேருந்து மாணவர்கள்லேருந்து வயதில் மூத்தவங்கள்லேருந்து நிறைய பிரச்சனைகள், இக்கட்டு சூழல் இதெல்லாம் இருந்தாலும் உங்களுக்கான காரியங்களும் நடக்கும், மிராக்கலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. உலகெங்கும் வாழும் Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்மா வணக்கங்கள். இந்த பதிவு தை மாதம் நடைபெறவிருக்கும் சுக்கிர பெயர்ச்சி அதனுடைய பலன்களை தான் காணவிருக்கிறோம். சுக்கிரன் வந்து இப்போ நம்மளுக்கு தனுசுலிருந்து மகரத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அருமையான பலன்கள் பெரும்பாலும் எல்லா ராசிக்குமே இந்த மாதம். ஒரு இரு ராசிகளை தவிர மற்றவர்களுக்கெல்லாம் அடித்தது யோகம், பொங்கலுக்கு ஜாக்பாட் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி வந்து ஒரு அதிரடியான பலன்களை வந்து பெறப்போகிறவர்கள். ஏன்னா ராஜ கிரகங்கள் வந்து ஏற்கனவே வந்து மீட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு பலன்கள் நடந்திருக்கும். இப்போ வந்து அந்த ராஜ கிரகங்களில் ரொம்ப சிறப்பானவங்க காலச்சக்கரத்தின் பத்தாம் இடத்துலேயே போய் திக்பலம் ஆகுறாங்க. அப்போ என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்கும், யார் யாருக்கெல்லாம் எப்படி செயல்பட்டு கொள்ளலாம் என்பதை அந்த பதிவில் காணவிருக்கிறோம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொங்கல் திருவிழாவாக இருக்கும். நிறைய வந்து பொங்கல் செலிப்ரேஷனு, பொங்கலுக்கான செலவுகள் இதெல்லாமே ரொம்ப ஹாப்பியாக பண்ண போகிறீங்க. இந்த வருடத்தின் துவக்கம் அப்படின்னு சொல்லிடலாம். இந்த வருடத்தை எப்படி எடுத்துகிட்டு போயிடலாம், இதனுடைய ஆரம்ப புள்ளி, ஆரம்ப மாதம் பன்னிரு மாதங்களில் இந்த தை மாதம் வரக்கூடிய சுக்கிர பயிற்சியில் நமக்கு ஜானும் வந்து நம்மளுக்கு இன்க்ளூட் ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அருமையான ஒரு துவக்கம். இந்த துவக்கத்தை எப்படி எடுத்துகிட்டு போய் நம்ம என்றைக்குமே சொல்லுவோம் இல்லையா, முதல் கோணல் முற்றிலும் கோணல்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த ஆரம்பம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்பொழுது உங்களுக்கு அருமையான பலன்களை அட்டகாசமாக பெற்றுக்கொள்ளலாம். பதிவுக்குள் போகலாம் வாங்க. மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சி தை மாதத்துல வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்குது. ரொம்ப அருமை. அதுக்கு ஒரு மூணு நாளுக்கு முன்னாடியே அவர் பெயர்த்துறாரு. பாக்கியத்திலிருந்து கால சக்கரத்தின் பாக்கியத்திலிருந்து கர்மஸ்தானம் சொல்லக்கூடிய மகரத்திற்கு உழைப்பின் ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. அவர் பெயர்ச்சி ஆன பிறகே உங்களுக்கு வந்து சொல்லுவோம் இல்லையா, தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட இந்த தை மாதத்தில் உங்களுக்கு மேஷத்துக்கு அனைத்தும் வசமாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆஸ் யூஷுவலாக உங்களுக்கான சனியானவர் பன்னெண்டுல அமர்ந்து உனக்கு விரயத்தை தான் நான் தரப்போகிறேன், குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது, கமிட்மெண்ட் சார்ந்த பிரச்சனை உங்களுக்கு வந்து ஏதாவது ஒன்று வந்து கொண்டிருக்கும், கேர்ஃபுல்லாக வந்து ஹேண்டில் பண்ணுங்க. அதே போல் உத்தியோகம், பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்கள், அதே போல் ஒரு தொழில் செய்யணும் ஒரு பத்து பேரை வச்சு அப்படின்னாலும் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு ஸ்ட்ரகிள்ஸு, ஒரு அப்டக்கிள்ஸு, ஒரு இழுபறியான ஒரு நிலை, அலைச்சல் திருச்சல், ரொம்ப வந்து ஒரு வேலை வந்து ரொம்ப இழுக்குதுமா, ஒரு வேலை வந்து ஒரு சீக்கிரம் முடிய மாட்டுது, ஒரு ஜவ் மாதிரி இழுத்து கொண்டு இருக்குது. எங்களுக்கு வந்து ரொம்ப உழைப்பே போடுறோம். அது பொருள் விரையும், உடல் விரையும், பண விரயம், உறவுகள் விரயம், உறுப்புக்கள் விரயம், இப்படின்னு எல்லாமே விரயம் ஆகுது. அப்போ நாங்கள் என்னதான் பண்ணுறது? இந்த காலகட்டம் வந்து உடல் ஆரோக்கியத்திலையும் உணவு பழக்க வழக்கங்களையும் ஒரு முறையாக ஃபாலோ பண்ணலைன்னா உங்களுக்கான அந்த உறுப்புக்கள் விரயம்னு சொல்லிட்டோம். விரயம் ஓப்பன் அப் ஆயிடுச்சுன்னு சொல்லியாச்சு. அப்போ ஒரு தொழிலுக்காக இப்போ ஒரு இடத்துல வந்து ஒரு பைக்கில் போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், சைக்கிளில் போங்க, சைக்கிளில் போக வேண்டிய இடத்துக்கு இறந்து நடந்து போங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்களாகவே வந்து உங்களுடைய உழைப்பை வந்து ஒரு வந்து நல்லா வந்து அது ஈடுபாடோடு செய்யும் பொழுது இந்த சனியானவர் உங்களுக்கான விரயத்தை வந்து அவர் வந்து ஒரு ஃப்ளெக்சிபிள் ஆக்கிடுவார்னு சொல்லுவார். பையன் வந்து ஒரு சோம்பேறித்தனமாக இல்லை, உழைக்க ஆரம்பிச்சுட்டான். என்னதான் கிரகங்கள் வந்து நம்மளுக்கு கஷ்டப்படுவதாக இருந்தாலும் நம்ம வந்து ரொட்டீனாக நம்முடைய வேலைகளை வந்து ஒரு சோம்பேறித்தனம் இல்லாமல் நம்ம ஆக்டிவாக இருக்கும்போது கிரகங்களே அசந்து போயிடுமா. என்னடா இவனை வந்து நம்ம எங்கெல்லாம் செக் வைக்கலான்னு பார்க்குறோம், இவன் வந்து ரொம்ப ஸ்பீடாக வந்து நல்லா ஒரு நல்லா ஆக்டிவாக இருக்கானே பையன், இவனை ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு அவங்க வந்து பிரமித்து நிற்பாங்களாம். அப்போ மேஷத்துக்கு இந்த மாதம் இது வரைக்கும் வந்து ஒரு கோள்களின் நிலையால் ஒன்பதிலிருந்து நடந்து நடக்காம நடக்கும் அப்படின்னு காத்திருந்து ஏமாந்து போனதெல்லாம் இப்போ தீர்ந்து உங்களுக்கு ஒரு கூட்டணி பத்தில் இருக்குது. என்றைக்குமே கிரகங்கள் வந்து பத்து பதினொன்றில் வந்து இருப்பது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். வெற்றி, வெற்றியின் இறுதி கட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். சக்ஸஸ்ஃபுல். ஒரு காரியத்தை போட்டு எனக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு இந்த காலம் சொல்லவே முடியாது. நிறைய அலைச்சல் திருச்சல் ரொம்ப வெறுங்கையோடு வந்தன்றவங்களுக்கெல்லாம் இப்போ நல்லா தொழில், தொழில் மாற்றங்கள், தொழில் ஒரு நல்ல வருமானம், ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு, சுக சௌகரியங்களை பெருக்கிக் கொள்வது, அதிர்ஷ்டம், சந்தோஷம், மனதில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எண்ணங்கள் நிறைவேறுவது. பெண்களுக்கு நிறைய கஷ்டம், பன்னெண்டுல சனி கஷ்டத்தை கொடுக்குது, மன உளைச்சலை கொடுக்குது, ஒரு அதிருப்தியை கொடுக்குது, நிறைய வந்து வேலை பளுவாக இருக்குது, மனச்சுமையாக இருக்குது, எல்லோரையும் மனசிருக்க வேண்டியதாக இருக்குது. இருந்தாலும் என்னுடைய காரியம் வந்து வெற்றி ஆகுது, அதில் எனக்கு ஒரு களிப்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மாணவர்களுக்கு நல்ல ஒரு படிப்பு, நினைவாற்றல், ஒரு நல்ல வந்து உழைப்பு, உங்கள் போடுற முயற்சியில் எல்லாம் எக்ஸாம்ஸில் நான் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறது, ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமாக இருந்தாலும், ஒரு நீட்டாக இருந்தாலும், ஒரு ஜேஇயாக இருந்தாலும் ஒரு நல்ல வழிகாட்டுதல்கள் கிடைப்பது ரொம்ப அருமையாகவே இருக்குது. பிள்ளைகள், பிள்ளைகள் நலன் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பது. கணவன் மனைவி இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தீர்ந்து குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், ஒரு குதூகலம் இதெல்லாம் ஏற்பாடு பண்ணுவது, சுக சௌகரியங்களை பெருக்கிக் கொள்வது. பொங்கல் ஃபெஸ்டிவல் சொல்லிட்டோம், நல்லா குடும்பத்தோட நல்லா ஒரு சுற்றுலா அதெல்லாம் போகுது. பழமையான சிவ ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஃபஸ்ட் மே மற்றதெல்லாம் ஒன்றும் செல்ல வேண்டாம், குடும்பத்தோட கோயிலுக்கு போங்க. மேஷம் என்னைக்கு மூத்த பிள்ளையோட குடும்பத்தோட கோயிலுக்கு போகுதோ இறைவனுடைய பரிபூர்ண அனுகிரகத்தையும் அருளாசையும் பெற்றுக்கொள்ளுங்க. பொங்கல் சிறப்பு பதிவுகள்லாம் வருது, அதையெல்லாம் பாருங்க. எப்படி வழிபடணுன்றதை வந்து தெரிந்து கொண்டு அறிந்து கொண்டு செய்யும் பொழுது அதற்கான முழுமையான பலனை பெற்றுக்கொள்வீங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, குழந்தை பாக்கியம், உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது வந்து கொஞ்சம் குறைபாடெலாம் இருந்தால் அதை சரி செய்து நடப்பது, மூட்டி வலி, நம்ம கால்சியம் சத்து குறைபாடு, டைஜஷன் பிரச்சனை, டெய்லியும் சாப்பிட்றது வந்து டைஜஸ்ட் ஆகுதான்னு பார்த்துக்கொள்ளுங்க. நடைப்பயிற்சியை மேற்கொள்ளுங்கள். எது சரராசி மேஷம் எவ்வளோக்கு எவ்வளோ நடக்குதோ, எது எந்த ஒரு எக்ஸசைஸோ நீங்கள் அப்படியே நான் புஷ்அப் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இது பண்ணுறேன், நான் வந்து இந்த ஜாயின்ஸுக்கெலாம் வந்து நான் வந்து ஒரு இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் பண்ணுறேன் அப்படிலாம் கூட வேண்டாம். சும்மா நீங்கள் நடந்தாலே போதும். ஒரு மணி நேரம் நீங்கள் உடம்புல இருக்கக்கூடிய வியர்வை வரும் வரை நடக்கும்பொழுதும் உணவு பழக்க வழக்கங்களில் முறையாக கையாளும் போதும், கொஞ்சம் ஹெவியாக சாப்பிட்டுட்டிங்கன்னா மறுநாள் கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டுக்கோங்க. அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே போல் வயதானவர்கள் ஃபஸ்ட்டு ரவுண்டு, தேர்ட் ரவுண்டு ரொம்ப கவனம், விழிப்புணர்வு, கோபம் வேண்டாம். டெய்லியும் பிரார்த்தனை, நித்திய பிரார்த்தனை உங்களை வந்து நல்லா வந்து ஒரு போஷாக்குடன் ஒரு தெம்பாக வச்சுக்கணும்னு சொல்லலாம். இறை வழிபாடெலாம் பண்ண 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 அந்த நவ கிரகங்களும் நமக்கு நண்பன் ஆகிடுவான்னு சொல்லலாம். இந்த மாதம் நீங்கள் வந்து தைப்பூசமும் வருது, முருகனுடைய வழிபாடு வைத்துக் கொள்வது, அறுபடை வீடுகளுக்கும் செல்வது. இந்த அறுபடை வீடுகளுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் செல்லும்போது நம்முடைய சக்ராசு செவன் சக்ராசும் பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடுமா. அப்போ மூலாதாரத்திலிருந்து நம்மளுக்கு சஹஸ்ரநாமம் வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஆக்டிவேட் ஆனாலே போதும், நம்மளுக்கு எல்லாமே சிறப்பாகிடும். மூச்சு பயிற்சி, மெடிடேஷன், தானம், இறை வழிபாடுன்னு சொல்லியாச்சு. உங்களுக்கு கந்தர் அனுபூதி புரியுதுங்களா? அதில் வரக்கூடிய உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஏன்னா ரெண்டு குழியவர் வந்து பத்தில் போய் உட்காந்து ரொம்ப ஜம்முன்னு ஆயிட்டாரு. உங்களுக்கு சூரியனும் செவ்வாயும் இதுக்கு மேலே என்ன வேணும்? கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிறது, நல்ல வந்து ஒரு கம்யூனிகேஷன் கிடைக்கிறது, நினைத்த எண்ணங்கள் நினைத்த மாதிரி செயல்படுறது, எல்லாருக்குமே குடும்ப பெண்மணிகள்லேருந்து மாணவர்கள்லேருந்து வயதில் மூத்தவங்கள்லேருந்து நிறைய பிரச்சனைகள், இக்கட்டு சூழல் இதெல்லாம் இருந்தாலும் உங்களுக்கான காரியங்களும் நடக்கும், மிராக்கலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். அன்னதானம் நிறைய பண்ணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ வந்து உங்கள் பிறந்த கிழமைகளில் இறை வழிபாடும் அன்னதானமும் நான்வெஜ்ஜை விட்டுட்டு இறை வழிபாட்டோடு அன்னதானமும் பண்ணும்பொழுது உங்கள் வாழ்வில் இனிமையே. மேஷ ராசி லக்னத்திற்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ராசிக்கான பலனை வந்து சிறப்பாக பார்த்துருக்குறோம். மேற்கொண்டு உங்களுக்கு தகவல் அறிந்து கொள்ள, எம்மா எங்களுக்கு ஒரு வேலை வந்து எப்போ கிடைக்கும், எங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு முக்கியமான முடிவுகளை நாங்கள் எடுக்கணும், எங்களுக்கு எப்போம்மா குழந்தை பேர் நடக்கும், எங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கா, லாட்ரிலாம் வாங்கலாமா, இல்லை ஒரு வேலை மாறுதல் எங்களுக்கு கிடைக்குமா, குழந்தை பாக்கியம் எப்போ கிடைக்கும், எந்த வேலையை நாங்கள் ஃபாஸ்ட்டாக வந்து மூவ் ஆன் பண்ணலாம், எப்படிலாம் எங்களுடைய சூழல் இருக்குது, எப்படி ஃபர்தராக நாங்கள் மூவ் பண்ணுறது அப்படின்னு வந்து பலவித கேள்விகள் இருக்கும் இல்லையா? இதெல்லாம் பொது பலன்கள் தான். உங்கள் சுயஜாதகத்தை ஆய்வு செய்யும்போது இன்னும் தெளிவான வந்து துல்லியமான பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதற்கு கீழ்கண்ட எண்ணிற்கு வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. மேலும் உங்களுக்கான அனைத்து விதமான விவரங்கள் வந்து உங்களுக்கு அளிக்கப்படும். இந்த பதிவில் சொல்லியிருக்கிற அனைத்து விதமான வழிபாடுகளை வந்து பின்பற்றி உங்கள் வாழ்க்கையை வந்து வளமாக்கி கொள்ளுங்க. ஏன்னா கோள்கள் வந்து உங்களுக்கு எதுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்றத தெரிந்து கொள்ளணும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.